ஒவ்வொரு பிள்ளைகளோட இருதயத்தையும் கர்த்தர் நீங்க தொடணும். இந்த ஒவ்வொரு பிள்ளைகளோட இருதயத்தை தொட்டு அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உருவாக்க கர்த்தர் நீர் இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசு மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். சரி, ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் தானியேல் பத்தி. தானியேல்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஆண்டவரோட மனுஷன், சரிங்களா? ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும்? சரி, ஆனா இந்த தானியேல் பார்த்தீங்கன்னா ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும் இல்லாம ஏசப்பாக்காக ரொம்ப நேரம் செலவு பண்ணி அவரோட கூட இருக்கிறதுக்கு டெய்லி வந்து ப்ரேயர் பண்ணுவாராம். நீங்களும் எத்தனை தடிப்பா ப்ரேயர் பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு? எப்பப்போ ப்ரேயர் பண்ணுவீங்க? சரி, காலைல எழுந்தோடனே ப்ரேயர் பண்ணுவீங்க, நைட் தூங்கும்போது ப்ரேயர் பண்ணுவீங்க. இந்த தானியேல் என்ன பண்ணுவாங்கன்னா 3 டைம்ஸ் ப்ரே பண்ணுவாங்களாம். எத்தனை தடவை? காலையில் ஒரு தடவை, மதியானம் ஒரு தடவை, ராத்திரி ஒரு தடவை. 3 வேளையுமே ஏசப்பாக்காக ப்ரேயர் பண்ணி ஏசப்பா மேல இருக்க அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. சரி, இவர் வந்து பாபிலோன்கிற ஊர்ல இருந்துட்டு வந்திருக்காங்க. அந்த நாட்டை ஆண்ட ராஜா பேரு தரியு. ராஜா என்ன பண்ணிருக்காரு, நம்ம தேசம்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த தேசாதிபதிகள்னு சொல்லி அவங்க அந்த நாட்டை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கெல்லாம் இந்தந்த வேலையை பார்த்துக்கோங்க, இந்தந்த இதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அசைன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு பொறாமை. ஏன்னா தானியேல் மட்டும் எல்லாத்துலேயும் ரொம்ப சூப்பராக இருக்காங்களே, அவங்க சொல்கிறத எல்லாரும் கேட்குற மாதிரி இருக்கே, அவங்களுக்கு எப்படி இப்படி ஞானம் இருக்கு, ஏன் ராஜா கூட தானியேல் சொல்கிறதா கேட்குறாங்க அப்படி சொல்லி ஒரு பொறாமை. அப்போ என்ன பண்ணாங்க, எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு இந்த தானியேலை எப்படியாவது கீழே தள்ளிடணும் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ என்ன பண்ணுறது பார்த்தா தானியேல்கிட்ட எந்த குறையுமே கண்டுபிடிக்க முடியல. சரியா? ஏன்னா அவர் யாரோட பிள்ளை? ஏசப்பா பிள்ளை. அதனால என்ன பண்ணாங்க, சரி தானியேல் என்ன பண்றாங்க, டெய்லி அவரை வாட்ச் பண்ணிட்டே இருந்தாங்களாம். டெய்லி அவர் என்ன பண்றாரு, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், நைட் தூங்குற வரைக்கும் என்ன பண்றாருன்னு பார்த்துட்டே இருந்தா அவர் டெய்லி மூணு தடவை ப்ரேயர் பண்றாராம். என்ன பண்ணுவாரு, அவர் ரூம்குள்ள போயிட்டு அவர் ஜன்னலை வந்து திறந்து வச்சு எருசலேம், அந்த பாபிலோன்ல இருந்து எருசலேம் தேசம் பக்கத்துல இருக்கும், அதை நோக்கி ஏசப்பா நோக்கி ப்ரேயர் பண்ணுவார். ஓகே, ஸோ அப்படி ப்ரேயர் பண்றப்ப சரி இதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம ராஜாட்ட போயிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு, ராஜா ராஜா நீங்க தான் இருக்கிறதுலே பெரியவங்க, உங்களோட யாராவது பெரியவங்க இருக்காங்களா, அதனால நம்ம ஒரு பிளான் நம்ம ஒரு திட்டம் நம்ம மக்கள்கிட்ட சொல்லலாம். இந்த நெக்ஸ்ட் 30 நாளைக்கு, எத்தனை நாளைக்கு? 30 நாளைக்கு உங்களை மட்டும்தான் எல்லாரும் வணங்கணும், அந்த ராஜாவை மட்டும்தான் எல்லாரும் நினைக்கணும், வேற யாரையுமே நினைக்கக்கூடாது, வேற எந்த கடவுளையும் ப்ரேயர் பண்ணக்கூடாது அப்படி சொல்லி ஒரு சட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் சொல்லுவாங்களாம். ராஜாக்கு இது எதுக்கு இப்படி சொல்றாங்கன்னு தெரியல, பட் ஓகே நம்மள தானே எல்லாரும் பெருமையா சொல்றாங்க, நம்மளும் சரின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிடுவாராம். சைன்லாம் போட்டார், ஆர்டர் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி போட்டு சைன் போடுவாங்கல்ல, சைன்லாம் போட்டாங்க.
சரி, அப்புறம் பார்த்தா தானியேல் அதெல்லாம் கண்டுக்காம என்ன பண்ணாரு, திருப்பி அதே மாதிரி காலைல எந்திரிக்கிறாரு, ஜன்னலை தனியார் ரூம்குள்ள போறாரு, காலைல ப்ரேயர் பண்றாரு, மதியானம் ப்ரேயர் பண்றாரு, திருப்பி ராத்திரியும் ப்ரேயர் பண்றாரு. இது திருப்பி அதே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. உடனே இந்த தேசாதிபதிகள்லாம் போய் ராஜாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கரெக்டா இதான் நம்ம எதிர்பார்த்தோம், போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாராம். ராஜாட்ட சொல்லிட்டாங்க, நம்ம என்ன பிளான் சட்டம் போட்டோம், இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ 30 நாள் உங்களை மட்டும் தான் வணங்கணும், வேற எந்த கடவுளையும் வணங்கக்கூடாது. இப்படி நம்ம பிளான் பண்ணாதவங்க எல்லாத்துக்கும் என்ன பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, சிங்க கெபிக்குள்ள போட்டுருவாங்களாம். சிங்க கெபின்னா என்ன தெரியுமா? ஒரு குகை மாதிரி இருக்கும், அதுக்குள்ள சிங்கம்லாம் இருக்கும், அதுக்குள்ள போய் நம்மளை போட்டுருவாங்க. கேட்க எப்படி இருக்கு? பயமா இருக்கா இல்லையா? சிங்கம் நம்மளை சுத்தி ஃபுல்லா சிங்கம் இருக்கு, நம்ம மட்டும் இருக்கோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? பயமா இருக்குமா இல்லையா? உங்க இருட்டா இருக்கும் ஒரு ரூம்குள்ள, சிங்கத்தெல்லாம் விட்டுட்டு உங்களை மட்டும் விட்டா எப்படி இருக்கும்? அதான் பனிஷ்மெண்ட். ராஜாவை வணங்கலைன்னா என்ன பனிஷ்மெண்ட்? சிங்க கெபிக்குள்ள போடுறது. ராஜாட்ட போய் சொன்னேனே ராஜாவுக்கு ரொம்ப சோகம். ஐயோ என்னடா இப்படி நம்மளுப்பா, தானியேல ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்படி நம்ம போட்ட சட்டமே நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு எதிராக மாறிடுச்சேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் மித்தவங்களாம் சொல்லிடுவாங்க, நீங்க போட்ட சட்டம் சட்டம் தான், அதெல்லாம் மாற்றக்கூடாது, நீங்க கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டுருவாங்க. சரி, ராஜாவும் மனசு இல்லாம சரி தானியேலை கொண்டு போய் சிங்கக்கெபில போடுங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, உங்க தேவன் வந்து உங்களுக்கு பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்லி போய் விட்டுருவாங்க. நைட் ராஜா போய் தூங்க போலான்னு போறப்ப அவருக்கு நிம்மதியே இல்லையா, சரியாவே சாப்பிடவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தூக்கம் வரல அவருக்கும். என்னாச்சு, அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சோன்னு விடிஞ்சோன்னு ஓடிட்டாராம். காலையில லேட்டாலாம் எந்திரிக்கிற, சீக்கிரம் ஓடி போய் அந்த சிங்க கெபி இருக்குல்ல, சிங்க கெபி எப்படி இருக்கும்? இருட்டா இருக்கும். சிங்க கெபிக்குள்ள என்ன இருக்கும்? சிங்கம் இருக்கும். எட்டி போய் பார்க்கலான்னு போறாராம், தானியேல் உயிரோட இருக்காரா இல்லையா? அந்த சிங்கம் என்ன பண்ண, நம்ம பக்கத்துல தான் சும்மாவா இருக்கும், என்ன பண்ணுவோம் இல்லையா? ஆ கடிச்சு சாப்பிட்றாது, எலும்பு மட்டும் தானே மிச்சம் இருக்கும். அப்ப சரி தானியேல் உயிரோட இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு சிங்கக்கபிக்கு போய் பார்க்கலான்ட்டு கெட்டி போய் சிங்கக்கபி கீழே இருக்கு, கீழே போய் தானியேல் தானியேல்னு கூப்பிடுறாராம். உடனே தானியேல் சத்தம் கொடுத்தாரா கொடுக்கலையா? தானியேல் என்ன பண்ணாரு, இந்தா இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட சொல்றாராம். உடனே அப்பதான் ராஜாக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க வந்து என்னை சிங்கக்கபில போட்டீங்க, ஆனா என் ஏசப்பா இதோட தேவன் இதோட பெரியவர், அவர் என்ன பண்ணிட்டாரு, சிங்கத்தோட வாய் எல்லாத்தையும் கட்டி போட்டாரு. என்ன பண்ணிட்டாரு? சிங்கத்தை வாயை கட்டி போட்டா அது வாயை திறக்க முடியுமா?
அப்ப எப்படி கடிச்சு சாப்பிட முடியும்? அதனால சிங்கத்தோட வாயை கட்டி போட்டாரு. அப்போ தெரிஞ்சோடனே ராஜா அவரை மேல கூப்பிட்டுட்டு, இனிமேலு வேற எந்த கடவுளுமே உண்மையான கடவுள் இல்ல, தானியேலை வந்து சிங்கத்திலிருந்து காப்பாத்தின நம்ம தேவன் அவருதான் உண்மையான கடவுள். இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணணும்? தேவனை மட்டும்தான் ப்ரேயர் பண்ணணும், வேற யாரையும் ப்ரேயர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரா. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? தானியேலோட ப்ரேயர், அவரு எப்படி ஜெபம் பண்ணியிருக்காரு. நம்ம ஏசப்பாவை நேசிக்கிறோம், நம்ம ஏசப்பாவோட பிள்ளைக அப்படி மட்டும் சொன்னா போதுமா? போதுமா சொல்லுங்க? நம்ம அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஏசப்பாவோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்படி? பைபிள் வாசிக்கிறது மூலமாகவும் ப்ரேயர் பண்றது மூலமாகவும் தானே நம்ம ஏசப்பாட்ட பேச முடியும். வேற எப்படியா பேச முடியுமா சொல்லுங்க? பாட்டு பாடலாம், ப்ரேயர் பண்ணலாம், பைபிள் வாசிக்கலாம். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பாட்ட டெய்லி நம்ம ப்ரேயர் பண்ணணும். காலைல எந்திரிச்சோடனே ப்ரேயர் பண்ணணும். எல்லா நேரமும் நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். ஆனால் நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே ஆண்டவர்கிட்ட மொதல் ப்ரேயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நாளே ரொம்ப நல்லா போகும். சரியா? கதை பிடிச்சிருந்துச்சா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். கொலோசேயர் 4:2. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். பிரேயர் பண்றப்ப யாரு தூங்கிடுவா? யாரா தூங்குவீங்களா? தூங்குறவங்கள பார்த்துருக்கீங்களா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். கொலோசேயர் 4:2. பாய்ஸ் பக்கம் சத்தமே வரல. பாய்ஸ் தான் இப்போ முன்னாடி நின்னு சொல்ல வைக்க போறேன். சொல்லாமா? இன்னொரு தடவை சொல்லாமா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். கொலோசேயர்.
கொலோசியர் 4:2.
எல்லாரும் கை தட்டுங்க. சூப்பரா சொன்னாங்க. இடைவிடாம
இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரோட ஜெபத்தில் விழித்திருங்கள்.
ஜெபம் பண்ணுங்க.
பாபியன்.
ஃபேபியன், ஓகே. சரி, உங்க வசனம் சொல்லுவாங்க, சொல்லுங்க.
இடைவிடாமல்.